வெளிநாட்டு தொழிலாளர்களை அதிகம் சார்ந்திருக்கும் நிறுவனங்கள் விரைவில் அவர்களுக்காக அதிக லேவி கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் என கூறியுள்ளார் மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம். நாட்டில் வெளிநாட்டு தொழிலாளர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை அமல்படுத்தப்பட உள்ளதாக அமைச்சர் கூறினார். நிறுவனங்களில் பணிபுரியும் அந்நிய தொழிலாளர்கள் எண்ணிக்கையின் அடிப்படையில் பல அடுக்கு வரி விதிப்பு முறை தயாரிக்கப்பட்டு வருவதாக அவர் விவரித்தார். இவ்வாண்டு இந்த முறையை அமைச்சரவையில் முன்வைப்பதே தன்னுடைய இலக்கு என கூறிய இவர், இந்த ஆண்டு இறுதிக்குள் அல்லது அடுத்த ஆண்டுக்குள் இத்திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். இதனிடையே இந்த பல அடுக்கு வரியிலிருந்து கிடைக்கும் வருமானம் உள்ளூர் தொழிலாளர்கள், குறிப்பாக சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் சார்ந்தவர்களை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படும் என்றார். இந்நிலையில் இந்த வரி விதிப்பு முறையானது அந்நிய தொழிலாளர்களை சார்ந்திருப்பதை குறைத்து உள்ளூர் தொழிலாளர்களுக்கு பயிற்சி அளிக்க நிறுவனங்களை ஊக்குவிக்கவும் உள்ளூர் தொழிலாளர்கள் உயர் திறமையான வேலைகளை மேற்கொள்ளவும் உதவும் என கூறினார் அவர். அடுத்த ஆண்டுக்குள் நாட்டில் 2.4 மில்லியன் வெளிநாட்டு தொழிலாளர்களை இலக்காக கொண்டிருக்கும் நிலையில் கடந்த 15 பிப்ரவரி வரை உள்துறை அமைச்சகத்தின் பதிவுகளின் அடிப்படையில் மலேசியாவில் சுமார் 2.12 மில்லியன் வெளிநாட்டு தொழிலாளர்கள் உள்ளனர் என்றார் அவர். பெர்னாமா தலைவர் டத்தோஸ்ரீ வாங் சுன்வாயின் ஏற்பாட்டிலான கான்கார்ட் கிளப் எனப்படும் நாட்டின் முன்னணி ஊடக ஆசிரியர்கள் குழுவுடன் நடந்த கலந்துரையாடலில் இன்று ஸ்டீவன் சிம் பேசினார். விமான குழுவினரின் உடல்நிலை சீராக இருந்ததோடு விமானம் பயணிக்க பாதுகாப்பாக இருந்தது. அதோடு விமானத்தின் பராமரிப்பு நடைமுறைகள் வழக்கம் போல மேற்கொள்ளப்பட்டுள்ளதோடு சம்பவத்தின் போது வானிலை சீராகவே காணப்பட்டது. பேராக் லுமோட்டில் அண்மையில் TLDM அரச மலேசிய கடற்படைக்கு சொந்தமான இரு ஹெலிகாப்டர்கள் விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள தொடக்க கட்ட விசாரணை அறிக்கையில் அவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏப்ரல் 23ஆம் தேதி நிகழ்ந்த அந்த விபத்து குறித்து முழு விசாரணை மேற்கொள்ள நிறுவப்பட்ட விசாரணை ஆணையம் சம்பவத்தின் போது அனைத்து பணியாளர்களும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்ததை உறுதிப்படுத்தியுள்ளதாக TLDM தெரிவித்துள்ளது. அதே சமயம் சம்பந்தப்பட்ட ஹெலிகாப்டர்களும் பயணம் மேற்கொள்ள பாதுகாப்பான நிலையில் இருந்தன. அவை முறையான பராமரிப்பு பணிகளுக்கும் உட்படுத்தப்பட்டிருந்தன. விபத்துக்குள்ளான HOM AW139 ஹெலிகாப்டரில் ஒரு கருப்பு பெட்டி இருந்த வேளை 2003ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட ஃபென்னெக் ஹெலிகாப்டரில் அத்தகைய உபகரணம் எதுவும் இல்லை. இம்மாதம் 3ஆம் தேதி HOM AW139 ஹெலிகாப்டரின் கருப்பு பெட்டி விசாரணை ஆணையத்திடம் ஒப்படைக்கப்பட்டதும் அந்த அறிக்கையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் வாயிலாக அந்த ஆணையத்தில் உள்ள 9 விசாரணை அதிகாரிகளுடன் இணைந்து விமானப்படை தலைமையகத்தைச் சேர்ந்த அதிகாரிகளும் அவ்விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். குறிப்பாக விபத்து மீதான முழு விசாரணை அறிக்கையை தயார் செய்ய அனைத்து கோணங்களிலும் மேலும் ஆழமான விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. அவ்விபத்து மீதான விசாரணை அறிக்கை இம்மாதம் 29ஆம் தேதி முழுமை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நாட்டில் தற்போது 1500 ரிங்கிட் குறைந்தபட்ச சம்பளமாக வழங்கப்படுகிறது. எனினும் தொழிலாளர்கள் தங்களையும் தங்கள் குடும்பங்களையும் முறையாக பேண அந்த தொகை 2102 ரிங்கிட்டாக நிர்ணயிக்கப்பட வேண்டுமென அண்மையில் யூனிசெஃப் எனும் ஐநாவின் குழந்தைகள் நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவினங்களை சமாளிக்க முடியாமல் போராடி வரும் மலேசியர்களை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் வாயிலாக யூனிசெஃப் அந்த குறைந்தபட்ச சம்பளம் மீதான பரிந்துரையை முன்வைத்துள்ளது. தற்போதைக்கு வழங்கப்படும் குறைந்தபட்ச ஊதியம் மிகவும் குறைவாக உள்ளது. அது தொழிலாளர்களுக்கு போதுமானதாக இல்லை. வாழ்க்கை செலவினம், வறுமை கோட்டு வருமானம், சராசரி ஊதிய விகிதம் மற்றும் உற்பத்தி திறன் ஆகியவற்றை கருத்திற்கொண்டு பார்க்கும்போது குறைந்தபட்ச சம்பளம் தற்போதைக்கு 2102 ரிங்கிட்டாக நிர்ணயிக்கப்பட வேண்டும் என யூனிசெஃபின் மதிப்பீடு காட்டுகிறது. அந்த புதிய குறைந்தபட்ச ஊதியம் இதற்கு முன் பேங்க் நெகாரா பரிந்துரைத்திருந்த 2700 ரிங்கிட் ஊதியத்தை காட்டிலும் சற்று குறைவானதே எனவும் நேற்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் யூனிசெஃப் கூறியுள்ளது. கோலாலம்பூரில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் கோவிட்-19 பெருந்தொற்றுக்கு பிந்திய தாக்க மதிப்பீடு எனும் தலைப்பில் கடந்த ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 16ஆம் தேதி வரையில் யூனிசெஃப் அந்த ஆய்வை நடத்தியது. தலைநகரில் குறைந்த வருமானம் பெறும் மக்கள் அதிகம் வசிக்கும் 16 அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கும் 755 குடும்பங்களை மையமாக கொண்டு அந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. தொற்று நோய் ஏற்படுத்தி சென்ற தாக்கத்திலிருந்து அக்குடும்பங்கள் வேலை மற்றும் வருமானத்தின் அடிப்படையில் மீண்டு வந்தாலும் அதில் 41 விழுக்காட்டினர் முழு வறுமையின் பிடியிலும் 17 விழுக்காட்டினர் கடுமையான வறுமையின் பிடியிலும் இன்னமும் சிக்கி தவிப்பது தெரிய வந்துள்ளது. அதில் குறிப்பாக கடுமையான வறுமையின் பிடியில் சிக்கி தவிக்கும் குடும்பங்கள் 1169 ரிங்கிட் மாத வருமானத்தையும் முழு வறுமையின் பிடியில் சிக்கி தவிக்கும் குடும்பங்கள் 2208 ரிங்கிட் குடும்ப வருமானத்தையும் பெறுவதும் தெரிய வந்துள்ளது. அந்நிலை பெண்கள் அல்லது மாற்றுத்திறனாளிகள் பொறுப்பேற்றிருக்கும் குடும்பங்களில் அதிகம் காணப்படுகின்றன. அதிகரித்துள்ள வாழ்க்கை செலவினத்தால் 10 குடும்பங்களில் 8 குடும்பங்கள் அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய கொள்ள சிரமப்படுகின்றனர். அதன் விளைவாக உணவு உட்கொள்வதை குறைத்துக் கொள்ளும் நிலைக்கும் அவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். அந்நிலை தொடர்ந்து மோசமடையலாம் என கூறப்படும் வேளை அதற்கு ஒரே தீர்வு தொழிலாளர்களின் குறைந்தபட்ச சம்பள விகிதத்தை உயர்த்துவதும் அவர்களுக்கான சொக்சோ ஊழியர் சேமநிதி போன்ற சமூக பாதுகாப்பை மேம்படுத்துவதும் தான் என யூனிசெஃப் சுட்டிக்காட்டியுள்ளது.
துப்பாக்கி போன்ற ஆயுதத்தை பயன்படுத்தி 3 கொள்ளைச் சம்பவங்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் JKR பொதுப்பணித்துறை திட்ட வரைவாளர், முன்னாள் போலீஸ்காரர் மற்றும் பணி ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரியின் மகன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கேங் பாச்சேன் என அழைக்கப்படும் கும்பலைச் சேர்ந்த 36 வயதான JKR blue print கலைஞர், 33 வயது முன்னாள் போலீஸ்காரர் மற்றும் பணி ஓய்வு பெற்ற போலீஸ்காரரின் மகனான 38 வயது ஆடவன் ஆகியோர் கைது செய்யப்பட்டதாக மலாக்கா போலீஸ் தலைவர் டத்தோ ஜைனுல் சமா தெரிவித்தார். கடந்த செவ்வாய்க்கிழமை அம்மூவரும் கைது செய்யப்பட்டதையும் அவர் உறுதிப்படுத்தினார். இம்மாதம் 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் மலாக்கா தெங்கா மாவட்டத்தில் உள்ள குரூபோங் தெலுக் மாஸ் மற்றும் தம்பாக் பாயாவை சுற்றியுள்ள கேஜெட் கடைகள், பயணப்பை கடைகள் மற்றும் சில்லறை விற்பனை கடைகளில் மேற்கொள்ளப்பட்ட கொள்ளை குறித்து கிடைத்த புகார்களை தொடர்ந்து அவர்கள் கைதானார்கள். கைது செய்யப்பட்ட மூவருக்கு எதிராக பழைய குற்றப்பதிவுகள் இருப்பதும் தெரிய வந்துள்ள வேளை அவர்கள் போதைப்பொருள் உட்கொண்டிருந்ததும் சிறுநீர் பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவர்களிடமிருந்து துப்பாக்கியை ஒத்த ஆயுதம், பாராங்கத்தியுடன் 2 கார்கள், மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் 4 கைபேசிகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. விசாரணைக்கு உதவும் பொருட்டு இன்று தொடங்கி இம்மாதம் 15ஆம் தேதி வரையில் அம்மூவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
AstraZeneca COVID-19 தடுப்பூசி விவகாரம் தொடர்பில் சுகாதார அமைச்சு கூடிய விரைவில் அறிவிப்பை வெளியிடும். அதுவரை பொறுமையை கடைபிடிக்குமாறு பொதுமக்களை சுகாதார அமைச்சர் டாக்டர் ஜுல்கிஃப்லி ஹமாட் கேட்டுக்கொண்டுள்ளார். எனினும் அவ்விவகாரம் குறித்து அவர் மேல் விவரம் எதையும் வெளியிடவில்லை. பிரபல மருந்தக நிறுவனமான AstraZeneca உலகளவில் COVID-19 தடுப்பூசியை மீட்டுக் கொள்வதாக நேற்று அறிவித்தது. தனது தயாரிப்பிலான தடுப்பூசி ஆபத்தான பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என ஒப்புக்கொண்ட சில மாதங்களுக்கு பின்னர் AstraZeneca அந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதனால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இனி அந்த தடுப்பூசியை பயன்படுத்த முடியாது எனவும் உலகளவில் கூடிய விரைவில் அது அமலுக்கு வரும் எனவும் AstraZeneca கூறியுள்ளது. முன்னதாக பக்க விளைவுகளை கொண்ட COVID-19 தடுப்பூசி குறித்து சுகாதார அமைச்சு AstraZeneca மருந்தக நிறுவனத்திடம் விளக்கம் கோரும் என்று ஜுல்கிஃப்லி கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுக்கான ஒரு மாதம், ஒரு வருடம் மற்றும் 5 வருடத்திற்கான இ-விசா வேண்டுமா? இதனை எளிதான மற்றும் விரைவான சேவையில் பெற உடனே அணுகுங்கள் ஜீனத் டிராவல் அண்ட் டூர்ஸ்.
நண்பர் மீது அமிலம் வீசி பலத்த காயம் ஏற்படுத்தியதாகவும் அமிலம் வைத்திருந்ததாகவும் பல்கலைக்கழக மாணவர் ஒருவருக்கு எதிராக கிளந்தான் கோத்தபாரு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இன்று இரு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. எனினும் ஜோஹர் பாகோ பல்கலைக்கழகத்தில் பயிலும் 22 வயது கீர்த்தனா நாயுடு எனும் அம்மாணவி தமக்கு எதிரான அந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்து விசாரணை கோரினார். கந்தக அமிலத்தை பயன்படுத்தி குபாங் கிரியான் அறிவியல் பல்கலைக்கழகத்தில் பயிலும் 22 வயது நூருல் ஹுஸ்னா ரஹீமுக்கு வேண்டுமென்றே காயம் விளைவித்ததாக கீர்த்தனா முதல் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ளார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதம் அல்லது பிரம்படிகளும் விதிக்கப்படலாம். அதே சமயம் அபாயகரமான எரி திரவத்தை வைத்திருந்ததாக மற்றொரு குற்றச்சாட்டும் கீர்த்தனாவுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ளது. அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 3 ஆண்டுகள் வரையிலான சிறையும் பிரம்படிகளும் விதிக்கப்படலாம். முன்னதாக அவ்விருவரும் மெட்ரிகுலேஷன் கல்லூரியில் படிக்கும் போது ஒரே அறையில் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இவ்வாண்டு மே 3ஆம் தேதி மாலை மணி 4:23 வாக்கில் கிளந்தான் குபாங் கிரியானில் உள்ள அறிவியல் பல்கலைக்கழக சுகாதார புலத்தின் பாதுகாப்பு அலுவலகத்தில் கீர்த்தனா அக்குற்றத்தை புரிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. 20,000 ரிங்கிட் உத்தரவாத தொகையிலும் தனிநபர் உத்தரவாதத்தின் பேரிலும் கீர்த்தனா இன்று விடுவிக்கப்பட்டார். இவ்வழக்கு விசாரணை ஜூன் 6ஆம் தேதி செவிமடுக்கப்படும்.